Praise the Lord. எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் குழந்தை வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்காங்களா? ரொம்ப கலர் இல்லாமல் கருப்பாக இருக்காங்களா? ஆரோக்கியமே இல்லாமல் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுதா? நான் சொல்கிற இந்த ட்ரிங்க்ஸை வந்து உங்கள் குழந்தைக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ஆரோக்கியமாக நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 மில்லி பாலை வந்து நல்லா கொதித்து காய வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து பச்சை பால் சேர்க்கக்கூடாது, காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்கணும். இது வந்து ஒரு குழந்தைக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னாலே 50 மில்லி போதும். 2 குழந்தைங்க வந்து தாராளமாக அந்த 100 மில்லி பாலில் வந்து இதை வந்து குடிக்கலாம். அதுக்கு இந்த பாலை நல்லா காய்ச்சி இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்ஸி ஜாரில் 2-3 பாதாம் பருப்பு, இது வந்து உங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேரிச்சம்பழம் வந்து கொட்டையை நீக்கிட்டு 2 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு குழந்தைங்கன்னா 2 பேரிச்சம்பழம், 2 குழந்தைங்கன்னா 4 பேரிச்சம்பழம், அந்த கணக்கில் போடுங்க. ஆப்பிள் பழம் வந்து சின்னதாக ஒரே ஒரு துண்டு மட்டும் எடுத்து இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க. ஆப்பிள் வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப வேணும்னா சேர்க்கலாம், இல்லாட்டி வேண்டாம், அது வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா செவ்வாழைப்பழம், ஒரே ஒரு செவ்வாழைப்பழம். இது வந்து நான் என் பாப்பாவுக்கு மட்டும்தான் கொடுக்க போகிறேன். அதனால் ஒரே ஒரு செவ்வாழைப்பழம். நீங்கள் எந்த பழம்னாலும் சேர்த்துக்கோங்க, ஆனால் செவ்வாழைப்பழம் சேர்த்தா மட்டும்தான் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நேந்திரம்பழமும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதையும் சேர்த்துக்கோங்க. அது இதை விட சூப்பராக பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து தேன் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், பனங்கற்கண்டு இந்த மாதிரி எதுனாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்கோம்ல, அந்த பாலை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றிட்டு மிக்சியில் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா வேணும்னு நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட பால் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அரைச்ச இந்த பாலை வந்து நான் வந்து டம்ளரில் வந்து ஊற்றிட்டு ஸ்ட்ரா போட்டுட்டு என் பொண்ணுக்கு கொடுக்க போகிறேன். நிறைய தடவை இதை நான் கொடுத்துருக்கேன். வாரத்தில் வந்து 2 தடவை என் பொண்ணுக்கு வந்து நான் அடிக்கடி இதை நான் கொடுப்பேன். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். நீங்களே குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்களே குடிப்பீங்க. இந்த என் பாப்பாவுக்கு வந்து இந்த மில்க் ஷேக் வந்து ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவா. ஸ்ட்ரா இல்லை அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் போட்டு ஸ்பூனை வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஊட்டி விடுங்க. 6 மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு தாராளமாக நீங்கள் வாழைப்பழம் வந்து கொடுக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க வாழைப்பழம் சாப்பிட்டா குழந்தைக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு. அது கிடையவே கிடையாது. அப்படி ஒன்றை வந்து யாரால வந்து நிரூபிக்கவே படலை. ஸோ அதனால் தாராளமாக உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த செவ்வாழைப்பழத்தை இந்த மாதிரி வந்து மில்க் ஷேக் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த மில்க் ஷேக் வந்து இப்போ தான் ஒரு ரீசெண்டாக ஒரு 2 மந்த்தாக என் பாப்பா கொடுத்துட்ருக்கேன். மொதல் வந்து ரொம்ப வெயிட் கம்மியாக இருப்பாங்க. இதை சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, வெயிட் வந்து கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. என் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா 2 வயசு, ஆனால் வந்து 9 கிலோ தான் இருப்பாள், அதுக்கு மேலே ஏறவே மாட்டா. இது வந்து 2 மாதமாக ரெகுலராக நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவள் 12.5 கிலோ இருக்கா, 2.5 கிலோ வந்து நல்லாவே ஏறி இருக்குது. ஸோ அதனால் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக இதை கொடுங்க. இதை வந்து கண்டிப்பாக நீங்களும் ரெகுலராக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். வீக்லி வந்து 2 தடவையாக நீங்கள் கொடுங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கொடுத்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் குழந்தைங்கள நல்லா ஆசீர்வதிப்பார். நல்ல சுக பலன் ஆரோக்கியமெல்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு உண்டாகும். Thank you for வாட்சிங்.